ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to anideepshi lifestyle. இந்த vlogல இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பிளேஸை வந்து நம்ம விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த vlog-ஓட எண்டிங்கில் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரெசிபி கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். திருச்சி வரைக்கும் ஒரு பர்சனல் ஒர்க்காக நாங்கள் வந்திருந்தோம். அந்த ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அன்டைம் ஆயிடுச்சு, நைட் டைமே ஆயிடுச்சு. திருப்பி ரிட்டன் வந்து திருச்சியிலேருந்து எங்கள் ஊருக்கு வரணும் அப்படின்னா ஒரு 7 ஹார்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். பாப்பா வேறு வச்சுக்கிட்டு நைட் டைம் ட்ராவல் வந்து அந்தளவுக்கு சேஃப் கிடையாது இல்லைங்களா? ஸோ அதனால் அன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணிட்டோம். இங்கே எங்கேயாச்சும் ரூம் போட்டு தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் விடிஞ்ச உடனே நம்ம ஊர் கிளம்பலாம் அந்த மாதிரி தான் ஐடியா பண்ணியிருந்தோம். ஆனால் திடீர்னு வந்து ஒரு யோசனை, திருச்சி வரையும் வந்துட்டு திருச்சி ஃபேமஸ் ஸ்ரீரங்கம் கோவில் பார்க்காம போனால் எப்படி இருக்கும், அடுத்து நம்ம எப்போ திருச்சி வருவோம் தெரியாது, ஏன்னா நாங்கள் வந்ததே இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் கிடச்சிருக்கிற இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ண வேண்டாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து திருச்சி ஸ்ரீரங்கமே நாங்கள் போயிட்டோம். நாங்கள் அங்கே போகிறப்ப டைம் வந்து நைட்டு 1 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஃபைனலி ஸ்ரீரங்கம் உள்ளே என்ட்ரான உடனே பார்த்திங்கன்னா ஒரு ஏஜெண்ட்டை வந்து கம்யூனிகேட் பண்ணி நாங்கள் ரூம் வந்து புக் பண்ணி அவங்க கொடுத்தாங்க. ஸோ அங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு 8:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நான் கிளம்பி பாப்பாவை எழுப்பி அவளையும் கிளப்பி விட்டு ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணி கொடுத்துட்டு ஹோட்டல் போய் காலையில் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் போனோம். கோவிலுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது தரிசனம் பண்ணி முடிக்க. காலையில் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் போனோம். கோயிலை சுற்றி மொத்தம் 21 கோபுரம் இருக்குது. நாங்கள் வந்து வெள்ளை கோபுரம் அது வழியாக தான் போனோம். ஆனால் அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெயிண்டிங் ஒர்க்கும் இருக்காது, ப்ளைனாக ஒயிட்டாக தான் இருக்கும், சிலைகளும் இருக்காது அந்த கோபுரத்தில். அது ஒரு ஸ்பெஷல். அந்த கோபுரம் வழியாக தான் என்ட்ராகி நாங்கள் கோயிலுக்குள்ளேயே போனோம். உள்ளே போன உடனே ஒரு இடத்துல எல்லோரும் தேங்காய் உடைச்சாங்க. நாங்களும் வாங்கி தேங்காய்லாம் உடச்சி சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை பார்க்க 1 மணி நேரம் ஆயிடுச்சு. பெருமாளை பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரப்போ டைம் 1 மணி, மதியம் 1 மணி. காலையில் போனோம், மதியம் 1 மணி ஆயிடுச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் கோவிலே வந்து அன்னதானம் நைட்டு வரையும் போடுறதா கேள்விப்பட்டோம். அதனால் அங்கேயே போய் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் என்ன, அப்படியே மெல்லமாக நடந்து வந்து காரெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புறப்ப டைமிங் வந்து ஈவினிங் 4 o'clock. இனி நாங்கள் ஊருக்கு போக நைட் டைம் ஆயிரும். அன்றைக்கி நைட்டு வந்து ட்ராவல் பண்ணி வரதுக்கு ஒரு 9 o'clock ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. இனி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் ஈவினிங் வந்து நான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அந்த vlog-ஐ வந்து கண்டினியூஷனாக பார்க்கலாம்.
இந்த vlogல வந்து நான் கோவில் வந்து அந்த அளவுக்கு கவர் பண்ணலை. ஏன்னா திருச்சி போனதே வந்து ஒரு சடனான ஒரு பிளானிங் தான். கொஞ்சம் ஒரு 2-3 நாள் வந்து பிளான் பண்ணி போய் தங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்ரீரங்கம் டெம்பிளோடு சேர்த்து அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு உச்சி பிள்ளையார் கோயில், முக்கொம்பு, கொள்ளிடம், காவிரியாறுன்னு நிறையா பிளேசஸ் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அங்கே ஒரு 3 டேஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்கிற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. காலையில் போயிட்டு மதியம் கிளம்பிடலாம் அந்த மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா ஈவினிங்கே ஆயிடுச்சு. சொல்லப்போனால் அங்கேருந்து வர விருப்பமே இல்லை. பாப்பாலாம் இங்கேயே இருந்துடலாமா அந்த மாதிரி தான் கேட்டால். இன்னும் 2-3 நாள் தங்கிட்டு கூட போகலாமே அந்த மாதிரி தான் தோணுச்சு. பட்டு ஒர்க் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் பார்க்கணும். அதனால் கிளம்பிட்டோம். ஊர் விட்டு ஊர் போயிருந்தாலும் வேறு ஊரில் நம்ம தங்கியிருக்கோம், சீக்கிரம் நம்ம ஊருக்கு போகணும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் வரல. இருந்துட்டு போகலாம் அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஃபீலிங் வந்து க்ரியேட் ஆகுது. ஆனால் இங்கே அன்றைக்கி நைட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு அடுத்த நாள் காலையில் வந்து அப்படியே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி தொண்டையெல்லாம் லைட்டாக கட்டிக்கிட்டு கோல்டு ஆயிருச்சு. பாப்பாவுக்குமே வந்து கோல்டு. நைட் டைம் அந்த குளிரில் ட்ராவல் பண்ணது, அதுக்கப்புறம் தண்ணி வந்து மாற்றி மாற்றி குடித்தது கூட செட் ஆகாமல் இருந்திருக்கும். அதனால கூட கோல்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், 2-3 நாளில் சரியாக போயிடும். கோல்டுனால பாப்பாவுக்கு வந்து பால் காய வச்சு டீ காஃபி போடுறத வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து பாப்பாவுக்கும் எனக்கும் 2 பேர்த்துக்கும் சேர்த்தே வந்து நான் சுக்குமல்லி காஃபி தான் போட்டேன். கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக சுக்கெல்லாம் நிறையா போட்டு அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். சைடு பை சைடு வந்து சத்து மாவில் வந்து கொழுக்கட்டை ஈவினிங் ஸ்நாக்காக வந்து பாப்பாவுக்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த சத்து மாவு வந்து நான் கடையிலலாம் வாங்கலை. ரீசெண்டாக அம்மா ஊருக்கு என்னை பார்க்க வரப்போ ஒரு பாக்கெட் வந்து எனக்கு கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு வந்து புட்டு இடியாப்பம் ஏதாச்சும் அவிச்சு கொடு அப்படின்னு. நான் வந்து கொழுக்கட்டை தான் அவிச்சு கொடுக்க போகிறேன். இந்த மாவை சும்மா வாயில் வெறும் ராவாவே அள்ளி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். நம்ம இனிப்புக்கு வந்து ஸ்பெஷலாக வெல்லத்தை பாகு காய்ச்சி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாவே நல்லா இனிப்பாக தான் இருக்கும். அதனால வந்து நான் சும்மா மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்து லைட்டாக உப்பும் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணி ஊற்றி நல்லா கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக 1-2 இடித்த வேர்க்கடலை இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி ஸ்டீமரில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சுக்குமல்லி காஃபி ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அதில் வந்து இட்லி பானையை தூக்கி வச்சுருக்கேன் கொழுக்கட்டை வேகட்டும்னு. காஃபி குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து கொழுக்கட்டை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கோல்டு டைமிங்கில் எனக்கு இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி குடிக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும். அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் கிளியரான ஒரு ரிலாக்ஸ் ஃபீல் வந்து எனக்கு கிடச்ச மாதிரி இருக்கும். அதனாலே வந்து இந்த மாதிரி காஃபிலாம் குடிச்சிக்கிறது இந்த டயத்தில்.
ஈவினிங் வந்து ஸ்ட்ராங்காக சுக்குமல்லி காஃபியெல்லாம் போட்டு குடிச்சிட்டு பாப்பாவுக்கு ஸ்நாக்காக வந்து கொழுக்கட்டெல்லாம் அவிச்சு கொடுத்தேன். அவளையும் சாப்பிட விட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் கூப்பிட்டு வந்து அப்படியே விளாட விட்டேன். சும்மா எங்கள் வீட்டு வாசலில் நான் உட்காந்துருந்தேன், அவள் விளாண்டுட்டு இருந்தா. அதை உட்காந்து நான் வேடிக்கை பார்த்தேன். தெரிஞ்ச நெய்பர் வந்து பாப்பாவை கூப்பிட்டு கத்திரிக்காய் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. எப்போ அவங்க மாடியில் வந்து விளைஞ்சாலுமே எனக்கு கொடுத்து விட்ருவாங்க. சும்மா ஒரு சின்ன 2-3 செடி தான் வச்சு வளர்க்குறாங்க. அதுலேயே நிறையா கத்திரிக்காய் கிடைக்கும். அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சு அவங்க வீட்டுக்கு பாதி எங்கள் வீட்டுக்கு பாதி அப்படி சொல்லி கொடுப்பாங்க. அதான் பாப்பா என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி காய்கறியெல்லாம் வச்சு நாங்கள் விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஆடு சப்பு இந்த மாதிரிலாம் வந்து பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பாப்பாவுக்கு ஆடு சப்பு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க அவங்க ஸ்கூலில். அதனால நானும் வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி காய்கறிகள்லாம் வச்சு கவுண்ட் பண்ண சொல்கிறது, டம்ளர்லாம் அடுக்கி வச்சு கவுண்ட் பண்ண சொல்கிறது, அந்த மாதிரி எதையாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது கொஞ்சம் நல்லா ஜாலியாக கேம் மாதிரி தான் போகும். அவளுமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கவுண்ட் பண்ணி ப்ளே பண்ணி விளையாடுவாள். நைட்டு டின்னருக்கு ஒரு சிம்பிளான அடை வந்து ரெடி பண்ண போகிறேன். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ரெடி பண்ணி உடனுக்குடனே சுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பவுலில் வந்து 1 கப் அளவுக்கு கம்பு மாவு, அரை கப் அளவுக்கு ராகி மாவு, டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல உப்பு, கொஞ்சமாக ஒரு 10 போல் சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகு பொடி போட்டு இந்த மாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. இதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி ஒர்க் ஆகும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் ஊற்றி நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு மாவு வந்து கரைச்சி எடுத்தாலே போதும். ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுக்கிறப்ப கட்டி எதுவும் தட்டுப்படாது, ஈஸியாக வந்து கரைச்சி எடுக்க முடியும். இந்த மாவு ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு தோசைக்கல்லே வந்து நான் வதக்க வேண்டிய பொருள்லாம் போட்டு வதக்கி எடுக்க போகிறேன். நீங்கள் கடாயில் போட்டு வதக்க விருப்பமாக இருந்தால் கூட வதக்கி நீங்கள் மாவில் போட்டு கலந்துக்கலாம். ஒன்றும் இல்லை, கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு 2 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் ரவுண்டாக. இது கூடவே துருவின ஒரு கேரட்டு, சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு வந்து துருவி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி இந்த மாவில் கொட்டி கலந்து மூடி போட்டு வச்சிடலாம். நான் இப்போ வந்து தோசை ஊற்ற போகிறதில்ல, ஒரு 10 நிமிஷம் கழித்து பாப்பா கேட்குறப்ப சூடாக ஊற்றி கொடுப்பேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து நல்லா கார சட்னி, தக்காளி சட்னின்னு கொஞ்சம் ஸ்பைஸியாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
மாலை மலை.
நெக்ஸ்ட் வீக் வந்து பாப்பாவுக்கு தேர்டு மிட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் தான் கொஞ்சம் வராது. அதனால 1 வீக் முன்னாடி இருந்தே இந்த மாதிரி கொஞ்சம் டிக்டேஷன் வேர்டெலாம் தமிழில் வந்து அடிக்கடி எழுத வச்சிட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு மொதல் நாள் வந்து கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கலாம்.
டைம் வந்து 8:30 ஆயிருச்சு. சரி, அடை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலான்னு மாவு எடுத்தால் மாவு கொஞ்சம் திக்காக தான் இருந்துச்சு. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு நான் அடை மாதிரி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது தோசை மாதிரி தின்னாலாம் ஊற்ற முடியாது. இந்த மாதிரி அடை மாதிரி கொஞ்சம் திக்காக ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அப்படி தான் ஊற்றவும் வரும். இது இந்த அடை வந்து முக்கியமாக வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஒரு 2 சாப்பிட்டாலே போதும், நல்லா வயிறு ஃபில்லான ஒரு ஃபீலிங் வந்து கிடைக்கும். இதோட இந்த vlog-ஐ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Tata, bye bye.